Anime சீரியஸ்ல மிகவும் பிரபலமான டீமன் ஸ்லேயரின் இன்ஃபினிட்டி காசல் ஜப்பானிய டார்க் ஃபேண்டசி அனிமேஷன் திரைப்படம் எப்படி இருக்குன்னு தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சக்தி வாய்ந்த டீமனாக முசான் கிபுஜி தனது பரிமாண கோட்டையான இன்ஃபினிட்டி கோட்டைக்குள் டீமன் ஸ்லேயர் படையை உள்ள சிக்க வைக்கிறாரு. அப்போது டீமன் ஸ்லேயர்கள் பிரிக்கப்பட்டு முசானை தேட முயற்சிக்கிறாங்க. அதே சமயம் அவர்கள் டீமன்களை எதிர்கொள்கிறாங்க. இது ஒரு புறம் இருக்க, தனது சகோதரியின் மரணத்திற்கு பழிவாங்க டோமோவுடன் சண்டையிடுகிறாள் ஷினோபு. ஆனால் அவளை கொன்று உட்கொள்கிறான் டோமோ. மற்றொரு இடத்துல டான்ஜிரோவும் கியூவும் தரவரிசை மூன்று கொண்ட அகாசாவுடன் சண்டையிடுறாங்க. அவர்கள் இருவரோட முரட்டு தாக்குதலை அகாசா சுலபமா முறியடிக்கிறாரு. இந்த சண்டை ஒரு புறம் நீடிக்க, கிரியா மற்றும் குயினா கனாட்டா ஆகியோர் இன்ஃபினிட்டி கோட்டையை கசுகை காகங்களோட வரைபடமாக்கி அதன் மூலம் முக்கிய டீமனை தேடும் பணியில ஈடுபடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன ஆச்சு, டீமன் உடனான சண்டைகள்ல டீமன் ஸ்லேயர்கள் என்ன ஆனாங்க அப்படிங்கறதே மீதி கதை. ரெண்டாயிரத்தி இருபதுல வெளியான டீமன் ஸ்லேயர் முகன் ட்ரெயின் படத்தை இயக்கிய ஹருவோ இப்படத்தை கொடுத்திருந்தாரு. கடந்த ஜூலை பதினெட்டாம் தேதி இப்படம் ஜப்பான்ல வெளியாகி சக்க போடு போட்டு வந்துட்டு இருக்கு. அதனை தொடர்ந்து ஆகஸ்ட் மாதம் ஆசிய நாடுகள்ல வெளியிட்ட இந்த படம் இன்று இந்தியா உள்ளிட்ட இன்னும் சில நாடுகள்ல வெளியாகி இருக்கு. anime சீரிஸ் ரசிகர்களுக்கு செம விருந்தாக ஆக்ஷன் காட்சிகள் இப்படத்துல பொறி பறக்குது. குறிப்பா அகாசாவுடன் டாஞ்சிரோவும் கியூவும் போடும் சண்டை காட்சி மிரட்டலின் உச்சனை சொல்லலாம். அதே சமயம் ஷினோபு மற்றும் டோமோ இடையிலான சண்டை காட்சிகள் ஒரு புறம் பதற்றத்தை ஏற்படுத்தினாலும் டோமோ கிண்டலாக பேசும் வசனங்கள் ரசிகர்களின் கைத்தட்டலை பெற்றிருக்குன்னு தான் சொல்லணும். பெரிய திரையில் காட்டப்படும் அனிமேஷன் காட்சிகள் பிரமிப்பா இருக்கும். இன்ஃபினிட்டி கோட்டைக்குள் நடக்கும் சண்டை காட்சிகள் தரமான சண்டை காட்சிகள்னு சொல்லலாம். ஒவ்வொரு கதாபாத்திரத்திற்கும் வரும் பின்கதை சுவாரஸ்யமா படுத்தினாலும் அகாசாவோட பிளாஷ்பேக் காட்சிகள் நீளமா செல்றது கொஞ்சம் சலிப்பு தட்டுது. அப்படின்னாலுமே அகாசாவோட மாஸ்டர் மற்றும் மகளிர் இருவருடைய காட்சிகள் எமோஷனல் டச்னே சொல்லலாம். கிளைமேக்ஸ் மிரட்டலான ட்விஸ்ட்னே சொல்லலாம். இந்த சீரீஸ் காமிக்ஸ் பற்றி தெரியாம படம் பார்க்கறவங்களுக்கு இப்படம் குழப்பத்தை ஏற்படுத்தலாம். அப்படின்னாலுமே சுவாரஸ்யமா செல்லும் வகையில திரைக்கதை அமைக்கப்பட்டிருக்கு. எனவே புதுசா படம் பார்க்கறவங்களும் ரசிக்க முடியாதா இருக்கு. அனிமேஷன், சண்டை காட்சிகள், வசனங்கள், இசை, திரைக்கதை இந்த படத்தோட பிளஸ்ன்னு சொல்லலாம். அகாஷாவோட பிளாஷ்பேக்கோட நீளம் இந்த படத்தோட மைனஸ்ன்னு சொல்லலாம். ஆக மொத்தத்துல தரமான அனிமேஷன் விருந்தா இந்த படம் அமைஞ்சிருக்கு. டீமன் ஸ்லேயர் இன்ஃபினிட்டி காசல் கண்டிப்பா திரையரங்களை பார்த்து ரசிக்கலாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த video பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.